அம்மா திருச்செந்தூர் போகிறதுக்கு ரெடி ஆயிட்டேன். வேல் வந்து ரொம்ப அழகாக நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மூணு பாக்ஸில் ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக ஐயாவோட வேல் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ரெண்டு வகையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல உயரமாக இருக்கும், அதுல இருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது வந்து ஐயாவோட பாதத்தில் சமர்ப்பிச்சு மக்கள் எல்லோருக்கும் கொடுக்கணும்னு ரொம்ப நாள் கனவு. இன்னைக்கு நான் திருச்செந்தூர் கிளம்புறேன். கிளம்பி ஐயாவோட பாதத்தில் வச்சுட்டு சூரசம்ஹாரம், ஐயாவோட திருக்கல்யாணம் எல்லாம் முடிஞ்ச பிறகு எனக்கு இதை கொடுத்துடுவாங்க. இதை வந்து நான் மக்களுக்கு கொடுக்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த ஒரு நினைப்புமே வந்து அது யோசிச்சு அது நிகழ்வுக்கு வரும்போது தான் ஆனந்தமா இருக்கும். அந்த மாதிரி ஐயாவோட வேல் தானம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தானம் கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
இன்றைக்கி அம்மா வந்து வேல் கொடுக்கறதுக்காக கருங்காலியோட வேல் வந்து ஐயா ரூபத்தில் செய்ய சொல்லியிருக்கோம். ஐயா வந்து ஒரு பழமையான தச்சர் ஆசாரின்னு சொல்லக்கூடியவர். பல கலைநயங்களோட எல்லா பொருட்களும் அவர் வந்து செஞ்சு கொடுப்பார். அப்படிப்பட்ட பல திறமைக்கு சொந்தக்காரர் ஐயா வந்து. ஐயா தான் நம்ம கோவிலோட கலசத்துக்கு கூட அருமையாக பண்ணி கலசங்களை ஒவ்வொன்றையும் நிப்பாட்டினார். கோயிலில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கருவறையும் அந்த உச்சியில் இருக்க கலசமும் தான் ஒரு கோயிலுக்கு ரொம்ப முக்கியத்துவமான விஷயங்கள். அப்படி ஒரு முக்கியத்துவத்துக்கு ஐயாவோட பங்களிப்பும் அதில் இருந்திருக்கு. அம்மா வந்து வேல் மக்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு தெரிந்த இடங்களில் கடைகள்லாம் விசாரித்தாங்க. அது வந்து விலைகள் அதிகமாக சொன்னாங்க. ஆனால் அம்மா வந்து கண்டிப்பாக வேல் வாங்கி கொடுக்கணும், கருங்காலியில் இப்போ பிள்ளைகளுக்கு வேல் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் ஐயா தான் எனக்கு ஒரு ஐடியா சொன்னார். நம்ம கருங்காலிலே நான் செஞ்சு கொடுப்பேங்க, ரொம்ப அருமையாக இருக்கும், அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது, அதை அம்மா மூலியமாக தானமாக கொடுத்தா இன்னும் சிறப்பாக இருக்குங்கய்யா அப்படின்னு ஐயா ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தார். அதை நான் அம்மாட்டையும் பதிவு பண்ணேன். ஐயாவே வேலை செய்கிறேன்னு சொல்லியிருக்காருமா அப்படின்னு. அப்போ ரொம்ப சந்தோஷம்ப்பா, பிள்ளைகளுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னாங்க. இப்போ வந்து அந்த வேல் செய்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. ஐயா வந்து வேல் செய்ய வந்திருக்காரு. அவர்கிட்டயே அந்த கருங்காலியோட சிறப்புகளை, அது எப்படிப்பட்ட பொக்கிஷம் அப்படின்றத கேட்போம். ஆ வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, அந்த கருங்காலியை பற்றி சொல்லுங்கய்யா. உங்களோட அனுபவத்தில், இத்தனை ஆண்டுகால அனுபவத்தில் இந்த கருங்காலியோட சிறப்பு என்ன?
இந்த கருங்காலி வந்து துஷ்ட சக்தியிலேருந்து ரொம்ப நல்ல ஒரு விசேஷம். ஒரு வீட்டில் வச்சா எந்த துஷ்ட சக்தியும் இருக்காது. இது வந்து சர்வசாதாரணமாக கிடைக்கிறது இல்லை. இது அந்த காலத்தில் உலக்க, கட்டிலு கால் அந்த மாதிரி இதெல்லாம் போட்டது இது. ஆனால் இது சர்வசாதாரணம் கிடைக்கிறது கஷ்டம். இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல கிடைக்கும், அவ்வளோதான். அது வந்து எங்கே கிடைக்கும்னு தெரியாது. அது கோயிலுக்கு கலசம் பண்ணதுனால கோயிலுக்காக வாங்கினது இது. அதில் இருந்த மிச்சம்தான் இது. இதில் வேல் செய்ய சொல்லி அம்மா அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வேலை வந்து செய்கிறதுக்கு பிளான் பண்ணி பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லி ஐடியாவில் அவங்க பண்ணுறாங்க. இது வந்து நல்ல ஒரு விஷயம். ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் இது இருந்தால் இது ஒரு துஷ்ட சக்தி இருக்காது. அதுக்கு மேலே வந்து நம்மளோட மனசில் எந்த கஷ்டம் இருந்தாலும் நிற்காது. இதை வச்சு டெய்லி வீட்டில் பூஜை பண்ணால் நல்லாயிருக்கும் உண்மையிலே அது. சரியா?
இது நிறைய இப்போ கடையில் பூரா விற்கிறாங்களே கருங்காலி கருங்காலின்னு, அப்போ அந்த கருங்காலிக்கும் இதுக்கு என்னய்யா வித்தியாசம்?
கடையில் விற்கிறது வந்து கருங்காலின்னு சொல்ல முடியாது. அது கலர் மட்டும்தான் இருக்கும். அது கலர் கருப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது கருங்காலின்னு சொல்லி விற்பாங்க. அது ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். அது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் வச்சு விற்கிறாங்க. ஆனால் அது கருங்காலின்னு சொல்லி கோயிலுக்கு வைக்க முடியாது. இல்லை, கலசத்துக்கு வைக்கணும்னா ஒரிஜினல் கருங்காலி வச்சா தான் சரியாக இருக்கும். நம்ம வந்து ஏதோ கருங்காலிங்கிற பேரில் கலசத்துக்கு வச்சோம்னா அது வந்து விசேஷம் இல்லை. அதனால் இந்த கருங்காலி வந்து கிடைக்க கஷ்டம். நம்மளுக்கு இந்த கோயில் மூலம் கிடைச்சதுனால தான் இந்த கருங்காலி. அதனால் இந்த வந்து மிச்சம் இருக்கிற பீஸுகளை வச்சு அம்மா அவங்க இந்த வேலை செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி செய்கிறாங்க. ஆனால் இது நல்ல ஒரு விசேஷம். நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே போதும்.
இது ஒரிஜினல் தானா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
இது ஒரிஜினலானா இதை அறுக்கும் போதே சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அறுக்கும்போது மூக்குலேருந்து தண்ணியாக வடியும். அதான் ஒரிஜினல் கருங்காலி இது. அதுக்கு மேலே வந்து ஒரிஜினல் கருங்காலி இல்லாமல் வேறு எதாக இருந்தால் அது ஒன்றுமே செய்யாது. இது வந்து ஒரிஜினல் கருங்காலிங்கிறது நம்ம அறுக்கும் போதே மூக்குலேருந்து தண்ணியாக வடிய ஆரம்பிச்சிடும். இதோட பவர் அப்படிப்பட்ட பவர் இது. இதில் செய்கிறது வந்து சில பேர் போலியாக செஞ்சு விற்கிற ஆள் இருக்காங்க. இது வந்து போலி இல்லை. இது வந்து உண்மையிலே இந்த கட்டைகள்லாம் இதை பூரா அறுத்து நாங்கள் கோயிலுக்கு போட்டது தான். சின்ன சின்ன பீஸு கிடச்சது, அதுக்கு வெளியில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் வந்த பீஸில் வச்சு தான் அம்மா எல்லாமே இந்த மாதிரி கட்டையில் இருந்தால் எடுக்கிறது. இந்த கட்டையை பீஸ் பீஸாக அறுத்து தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இப்போ. இதை வந்து மொத்தத்துக்கு இந்த கட்டை இந்த ரெண்டு கட்டையிலையும் செஞ்சுருக்கோம். இந்த அடுத்த பீஸ் எல்லாம் இங்கே காட்டுங்க. இந்த அடுத்த பீஸ் எல்லாமே இங்கே இருக்குது. வேஸ்டேஜ் இல்லை, எல்லாமே இதுக்காக அறுத்தது. இந்த ஒவ்வொரு பீஸும் ரொம்ப ஒரிஜினலான பீஸ் இது. இதுதான் ஒரிஜினலான கருங்காலி. இது வேறு ஐட்டம் கருங்காலின்னு சொல்லி போய் சொல்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இது ஒரிஜினல் கருங்காலி இது. இதில் தான் நாங்கள் பண்ணுறோம். இது
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக தச்சு வேலை பார்க்குறீங்க?
நான் ஒரு முப்பது நாற்பது வருஷம் செய்கிறேன். இது ஒர்க்கு நாற்பது நாற்பத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
ஆ ஆ
நாற்பத்தஞ்சி வருஷமாக நான் வந்து அந்த காலத்துலேயும் இந்த கருங்காலி வந்து பல கோயிலுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம் நாங்கள். அந்த காலத்தில் ஃப்ரீயாக கிடச்சிச்சு கருங்காலி.
ஆ
இந்த காலத்தில் கிடைக்கிறது கஷ்டம் அது. அதனால் இந்த கருங்காலி ஒரிஜினலில் இந்த பாருங்கள், இந்த பீஸுக எல்லாமேவும் அறுத்த பீஸ் தான். வேலை செய்கிறதுக்காக ரெடி பண்ண பீஸு தான் எல்லாமேவும்.
ம்.
வேலை செய்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஒரிஜினல் கருங்காலி இது எல்லாமேவும்.
இதை வந்து அம்மா அவங்க வேல் செய்ய சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் கொடுக்குறது தான் அவங்களோட லட்சியம். எல்லா வீட்டுக்கும் போய் சேரணும்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்றாங்க. நம்ம நான்
இப்போ வந்து முருகனோட பாதுகாப்பு ரொம்ப வேணும், வராகியோட அருள் நிறையா வேணும் அப்படின்னா அம்மா வந்து வராகியோட சிலைகளும் வராகியோட பிரசாதங்களும் முருகனோட வேலும் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து இதை வந்து நம்ம கடையில் போய் வாங்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா அந்த மாதிரியான விலைகள் சொல்லி, அது கருங்காலியில் இல்லாததுக்கே கருங்காலின்ற ஒரு பேரை சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது கிடைக்கிறவங்கெல்லாம் புண்ணியம் பண்ணவங்க தானே.
இது கிடைக்கிறவங்க எல்லாமே புண்ணியம் பண்ணுவாங்க. உண்மையிலே சொல்ல போனால் ஒரிஜினல் கருங்காலி கிடைக்கிறது சர்வசான விஷயம் இல்லை. இந்த கருங்காலிங்கிறது வந்து எல்லாருமே இப்போ வந்து பாசி மாலை எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரிஜினல் கருங்காலின்னு சொல்ல முடியாது. அவங்க உருட்டி சைஸ் பண்ணி எல்லாம் கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரிஜினல் கருங்காலியில் பண்ணுறதுனால நேச்சுரலாக உங்களுக்கு காட்டிட்டு நாங்கள் இது செய்கிறோம். நாங்கள் இந்த கட்டையை காட்டி செய்கிறோம். இது ஒரிஜினல் கருங்காலி. இதில் செய்கிற ஒவ்வொரு வேலும் முருகனுக்கு சொந்தமானதாகும். உண்மை தான் அது. அதனால் அம்மா கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. யார் வேணாலும் வரலாம், பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தா இந்த வேல் கிடைக்கும்.